ஹலோ வணக்கம் and welcome back to U S Tamizha. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா London Bridge. அமெரிக்காவில் ஒரு London Bridge இருக்கு, அங்கே தான் வந்திருக்கோம். இது என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது காலகட்டத்தில் London Bridge வந்து சிங்காரமாக இருந்தபோது அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி வந்து பண்ணலான்னு முடிவு பண்ணும்போது அந்த பழைய பிரிட்ஜை வந்து ஏலத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து புதுசாக பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாங்கும் போது இங்கே அமெரிக்காவில் வந்து ஒரு பெரிய செல்வந்தர் ஆயில் கம்பெனியெல்லாம் வச்சு ரன் பண்ணிட்டு இருந்தவர்
ராபர்ட் பி. McCulloch அப்படிங்கிறவர்.
அவரு வந்து இந்த அந்த லண்டன் பிரிட்ஜை வந்து ஒரு ரெண்டு மில்லியன் டாலருக்கு வந்து ஏலம் எடுத்து அங்கேருந்து திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து London Bridge மாதிரி ஒரு மிக ஃபேமஸாக ஒன்று கட்டணுங்கிறதுக்காக அதே மாதிரி அங்கே இருக்கிற பொருட்களை கொண்டு வந்து இங்கே வந்து ஷிப் பண்ணி அங்கே இருக்கிற கல் அப்புறம் இரும்பு அதுகளெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதே மாதிரி ஃபேமஸ் பண்ணியிருக்காரு. இங்கே அரிசோனாவில் வந்து Lake Havasu சிட்டிங்கிற இடத்துல London Bridge அப்படிங்கிறதே வந்து ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அதுக்கு பக்கத்தில் இங்கே பீச்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி வச்சுக்கிற இந்த கல்லுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எடுத்துகிட்டு இருந்த கல்லுக்கு தான். எக்ஸாக்ட்லி London Bridge எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கே கட்டிக்கிறாங்க. அதனால தான் இந்த பாலத்து பேர் வந்து London Bridge அப்படின்னு வந்திருக்கு. அரிசோனாவில் ஒரு London Bridge, அது வந்து அங்கே ஃபேமஸ்ஸு லண்டனில். இங்கே அமெரிக்காவில் இது ஃபேமஸ். ஸோ அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரத்து ஐநூறு ஏக்கர் லேண்ட் இங்கே வாங்கி Lake Havasu சிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணணும்னு முடிவு பண்ணி டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பண்ணணுங்கிற முடிவு எடுத்து இந்த பிரிட்ஜை அதே மாதிரி நம்ம இந்த லேக்கு கீழே காட்டலாம் அப்படின்னு அங்கேருந்து ஏலத்துக்கு எடுத்து அதே டைப்பில் கட்டி இது வந்து ரொம்ப ஃபேமஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இங்கே ரியல் எஸ்டேட்லாம் பயங்கர காஸ்ட்லி. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குங்க. இங்கே வந்து போட்டிங்கு, அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா London Bridge ப்ரீ பீச்னே இருக்குது கீழே. நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா அந்த லேக். இங்கே போட்டிங் எல்லாம் போகலாம். அமெரிக்காவில் லண்டன் பிரிட்ஜோட ஹிஸ்ட்ரி தாங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டேன். இது ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இங்கேயும் போட்டிருக்கான் பார்த்தீங்களா, Island mall and bakery London பிரிட்ஜ்னே போட்டிருக்கான் பாருங்க கீழே. இங்கேருந்து நல்ல வியூ. இதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து ஃபுல்லாமே வந்து இருக்குது. நம்ம காரில் போய் கொஞ்சம் இறங்கி போகணும்னு நினைக்கிறேன் பீச்சுக்கு. அதையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்கே வந்து இதுதான் மெயின் பாருங்க, மேலே வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நான் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நம்ம கிளாஸில் தான் வந்து நான் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது என்ன அப்படின்னா மெட்டாவோட ரேபானும் மெட்டா இல்லை ஃபேஸ்புக்கும் அவங்களும் சேர்ந்து எடுத்தது தான். இங்கே பார்த்தீங்கன்னா கேமரா இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இது ரெக்கார்ட் ஆகும். இப்போ நீங்கள் கேமரா மூலியமாக பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறதா London Bridge. இப்போ நான் இந்த வியூவில் பார்க்குறது வந்து இப்போ நான் ரெஸ்டாரண்ட் பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து நம்ம ரேபான் கிளாஸ்லேருந்து பதிவாயிருக்கும் பாருங்க அந்த இது. அதை நான் அட்டாச் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த இது இருக்கு இல்லையா, இந்த பிரிட்ஜு, இது வந்து நான் ரேபான் கிளாஸ்லேருந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். கிளாஸ்மா கிளாரிட்டியாக ரெக்கார்ட் ஆகுது.
அதையும் வந்து நான் அட்டாச் பண்ணி காட்டுறேன். இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஸ்பாட்டில் வந்து டக்குன்னு ரெக்கார்ட் பண்ணணும்னா போட்டுடலாம். இது வந்து போர்ட்ரேட் மோடில் தான் வரும்னு வச்சுக்கோங்க, லேண்ட்ஸ்கேப் மோடில் வராது.
பாருங்க, London Bridge beach, prohibited activity, swimming, camping, overnight parking, use of glass containers, அதெல்லாம் இங்கே வந்து யூஸ் பண்ணக்கூடாது.
அப்படியே இதில் போகலாம். உள்ளே போயிட்டு அப்படியே ஒரு பார்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். அப்படியே ஜஸ்ட் உள்ளே போய் அங்கே ஏதாவது பார்க் பண்ண முடிஞ்சால் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
London Bridge பீச் நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறதா. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுமா.
ஃப்ரண்ட்டில் பார்க்குறீங்க இல்லையா, ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பீச் மாதிரி சாண்டெல்லாம் போட்டு இங்கே பெஞ்சஸ் போட்டு வச்சுருக்காங்க. போட் ரெண்டல்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுல்லாக உள்ளே போகலாம். மிகப்பெரிய லேக், அட்டாசமாக இருக்குது பாருங்கள் வியூ. ஏன் இது பீச் அப்படிங்கன்னா, இந்த பீச் மாதிரி அலை வருது பார்த்தீங்களா, இந்த லேக்கு தான் இது. இங்கே பீச் மாதிரி அலை வர்றதுனால இது வந்து London Bridge பீச் அப்படிங்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, நைஸ், அட்டாசமாக இருக்குது. அலை வர மாதிரியே வருது பார்த்தீங்களா. ஒரு சூப்பரான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இங்கே அமெரிக்காவில் அரிசோனாவில் இருந்தீங்க அப்படின்னா ஒன் டே இது வந்து சூப்பரான பிளேஸ். குழந்தைகளோட வந்து ஜாலியாக தண்ணிக்குள்ளே விளையாண்டுட்டு அழகாக போட்டிங் ரெண்டல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்குங்க. அப்படியே London Bridge அந்த சைடும் கொஞ்சம் போட் ரெண்டல்ஸ் தான் இருக்குது. பிரிட்ஜுக்கு அந்த பக்கம், பிரிட்ஜுக்கு இந்த பக்கம், ரெண்டு சைடு. நைஸ், நல்லா இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பார்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே விளையாடுறதுக்கு, குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு நீட்டாக அங்கங்கே அப்படியே நடைபாதை இருக்குது. Rest rooms available, public rest room இருக்குது. அப்படியே லேக் பின்னாடி பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மரங்கள் வச்சு ஃபுல்லாக பாம் ட்ரீஸ், பார்க்கிங்கு அது ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் அழகாக இருக்குங்க. எல்லா ஃப்ளாக் இருக்குது பார்த்தீங்களா, ஏகப்பட்ட ஃப்ளாகு. அரிசோனா கொடி இருக்குது, யூஎஸ் ஃப்ளாகு, அப்புறம் இங்கே ஒவ்வொரு சிட்டி ஃப்ளாக்ஸ் இருக்குது போல்.
இங்கே Lake Havasu சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட்டுங்கிற தாது பொருள் அதிகமாக இருக்கிறனால தான் இந்த லேக் வாட்டர் எல்லாமே வந்து ப்ளூ கலரில் இருக்குதுங்க.
London Bridge beach, London Bridge பீச்சை முடிச்சுட்டு அப்படியே வர்றோம். We are entering. அங்கங்கே வார்னிங் சைன் போட்டிருக்கான் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், London Bridge இருக்கா? இந்த இந்த இதில் அடிச்சிருக்கான் பாருங்கள், லண்டன் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே போகலாம் மெதுவாக. அது மேலே தான் ஏறி போயிட்டுருக்கோம். ஸோ இது மோஸ்ட் ஆஃப் the இது இந்த பிரிட்ஜில் இருக்கிற கல்லும் அந்த பெரிய பெரிய கல்லுக ப்ளஸ் இரும்புக அதையெல்லாம் வந்து அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த ஃபேமஸ் ஆக்கணுங்கிறதுக்காகவே அதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. London Bridge முன்னாடி பார்க்குறீங்க இல்லையா, யூஎஸ் ஃப்ளாகு, Arizona ஃப்ளாகு. இப்போ அதை சுற்றியுமே கடைங்க நிறைய இருக்குது. சீசன் கிரீட்டிங்ஸ். லண்டன் பிரிட்ஜை தாண்டியாச்சு. தாண்டி இப்போ நம்ம எக்ஸிட் இப்படியே வெளியே போகணும். செவ்லான் கேஸ் ஸ்டேஷன் பாருங்கள். இங்கெல்லாம் வந்து கேஸ் ஸ்டேஷனில் வந்து நம்ம ஆளுங்க இருக்க மாட்டாங்க. நம்மளே தான் போய் காரை நிறுத்தி நம்மளே தான் கேஸை ஃபில் பண்ணிக்கணும். அதாவது பெட்ரோலை நம்மளே தான் இங்கே ஃபில் பண்ணிக்கணும். இங்கே பெட்ரோலை தான் கேஸுன்னு சொல்லுவாங்க.
இங்கிருந்து ஒரு அஞ்சு ஹவர் டிரைவ் பண்ணி போனால் ஹவாசு ஃபால்ஸ்னு ஒரு பிளேஸ் இருக்குது. டூ மந்த்ஸ்க்கு முன்னால் அட்வான்ஸாக புக் பண்ணி ஒரு டென் மைல்ஸ் ஹைக் போய் பார்க்கணுங்க. அட்டகாசமான லொக்கேஷன். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். Hope you like this video. உங்களை நான் அடுத்ததாக வந்து மெக்சிகோவில் சந்திக்கிறேன். Until then, bye from U S Tamizha.
அமெரிக்காவுடைய லாஸ்ட் எக்ஸிட். அடுத்ததாக வந்து நம்ம மெக்சிகோக்குள்ள என்ட்ராக போகிறோம். வந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க.
இன்டர்நேஷ்னல் பார்டர் போட்டிருக்கான் பாருங்க. சான் சியாட்ரோங்கிறது வந்து யூஎஸும் Mexico border, U S Mexico border crossing by land அப்படி தான் பண்ண போகிறேன்.